Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சனி வக்ர நிவர்த்தி பலன்களை தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகள். சனி இப்போது வக்ரம் பெற்று இருந்தது. வரக்கூடிய நவம்பர் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆகிறது. அப்போது இதனால் வரைக்கும் இருந்த பலன்கள் வேறு, இனி வரக்கூடிய பலன்கள் வேறு, கண்டிப்பாக மாற்றமாகும். பழையபடி அந்த கும்பராசியில் உள்ள சனி பயிற்சி பலன்கள் தான் நடைபெறும். அதில் அந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறதோ, சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது வருகிற 5/11/2024 முதல் அடுத்து வரப்போகும் 24/3/2025 வரைக்கும் இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் என்னென்ன பொதுவான பலன்கள் நடக்க போகுதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்போ இப்போ உள்ள காலகட்டங்களில் ரிஷபத்தில் குரு ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கார். குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்தில் குரு இருக்கார். கேது கன்னியில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். சனி கும்பத்தில் இருக்கார். சனியுடைய சந்திரனும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் துலாத்தில் இருக்கார். புதனும் சுக்கிரனும் விருச்சிகத்தில் இருக்காங்க. செவ்வாய் கடகத்தில் இருக்கார். இது மாதிரி தான் அந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. அப்போ அந்த சனி வக்ர நிவர்த்தி ஏற்படும் போது நல்லா கவனிங்க. செவ்வாய் நீசப்பட்டிருக்கார் கடகத்தில், சூரியன் நீசப்பட்டிருக்கிறார் துலாத்தில். அப்போது சூரியனும் செவ்வாயும் நீசப்பட்டு இருக்கும் சமயத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இதில் என்னென்ன பொது பலன் ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு நன்மையான பலன் தான் நடக்கும். இதனால் வரைக்கும் அரசாங்கத்தாரால் எதுவுமே மக்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடியது கிரகணங்களை வைத்து பார்க்கும்போது அரசாங்கம் மக்களுக்கு நல்வழிப்படுத்த உண்டான நேரமாக கருதப்படுகிறது. அரசாங்கத்தில் அனுகூலம் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். மக்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக அரசாங்கத்தாரால் நிறைவேற்றப்படும். நீதி நிலைநாட்டப்படும். சட்டம் தன் கடமையை செய்யும். தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். எண்ணங்கள் நிறைவேறும். மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அந்நிய நாட்டு தொடர்பு மூலிமா லாபங்கள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்புடையதாக இருக்கும். அண்டை நாட்டுகளுடைய சண்டை சச்சரவுலாம் குறைந்து இணக்கமாக உறவு ஏற்பட போகும். நம் நாட்டிலிருந்து பிரிந்த நாடுகள் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடும். அது மீண்டும் தன்னுடைய தாய் நாட்டை எண்ணி பார்க்கும். முன்பு இருந்தது போல இருக்கலாம் என்று அந்த அண்டை நாடுகள் நினைக்கக்கூடிய வகையிலே இந்த மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அப்போ சனி வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக நன்மை தான் செய்யும். மக்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. மக்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. நீதி, நேர்மை, சத்தியம் இதெல்லாமே தான் முன்னுக்கு வரப்போகுது. பொய் சொல்வது, ஏமாற்றுவது, திருடுவது, கொலை செய்வது, கற்பழிப்பது, இது மாதிரி தவறான விஷயங்கள் ஈடுபடுவது, தவறான பழக்கவழக்கங்களை கொண்டு செல்வது, இதெல்லாமே குறைஞ்சிரும். இதெல்லாம் குறைஞ்சி சரியான தீர்ப்பு கிடைத்து மக்கள் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். இதுதான் இந்த சனி வக்ரத்தை வந்து நடக்க போகுது. அதனால் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு இதை 12 ராசிக்கு உண்டான பலன் நான் சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். ஏற்கனவே அஷ்டம் சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. அப்புறம் சனி பயிற்சி ஆச்சு, 9க்கு வந்தார். இருந்தாலும் குறுகிய காலத்திலே அவர் திருப்பி வக்ரம் பெற்று பழையபடி 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 8ஆம் இடத்து பலனை கொடுத்துக்கிட்டு இருந்தார். 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார்னு சொல்ல முடியாது, 8ஆம் இடத்துக்கு பலனை கொடுத்து கொண்டு இருந்தார். அஷ்டம சனியோட பலனை கொடுத்துருந்தார் இது நாள் வரைக்கும். இப்போது சனி வக்ர நிவர்த்தி ஆகி பழையபடி அந்த 9ஆம் இடத்து பலனை கொடுக்க போகிறார். முழுவதுமாக கொடுக்க போகிறார். இதுதான் உண்மையான விஷயம். நல்லா கேட்டுங்க. ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆச்சுன்னா அது வக்ரம் பெற்றதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆன பிறகுதான் அதனுடைய உண்மையான பலன்கள், முழுமையான பலாபங்கள் எல்லா ராசிக்காரங்களுமே கண்டிப்பாக கிடைக்கும். இது முக்கியமாக இந்த பதிவில் நான் சொல்கிறேன். பயிற்சி ஆன பிறகு நல்லா கேட்டுங்க, வக்ரம் பெறக்கூடிய கிரகங்கள் தான். சூரியன் சந்திரன் வக்ரம் கிடையாது, ராகு கேதுக்கு கிடையாது, மற்ற கிரகங்களுக்கு மட்டும்தான் வக்ரம் இருக்குது. அதனால் அப்போது குரு வக்ரம் பெறுவார், சனி வக்ரம் பெறுவார். அப்போது இந்த சனி பகவான் வக்ரம் பெற்று வக்கர நிவர்த்தி ஆகும்பொழுதுதான் முழுமையான பலனை கொடுப்பார். நின்று நிதானித்து, அவர் எப்பவுமே மந்தன் தானே, யோசனை பண்ணி தான் பொறுமையாக தான் கொடுப்பார். அது நல்ல எப்பயுமே நல்லா கேட்டுங்க. சனியுடைய ஆதிக்கத்தில் உள்ள எண்ணில் பிறந்தவங்க 8ஆம் எண் சனிக்கு முடியாது இல்லையா? 8 16 8 17 26 இந்த தேதியில் பிறந்தவங்க எல்லாமே சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. மகர ராசி கும்பராசியில் பிறந்தவங்க சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. துளாராசியில் பிறந்தவங்க சனி உச்சம் பெற்றிருக்கு, அவங்க சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பூசம் அனுசம் உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களெல்லாமே சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களை நின்று நிதானித்து நிலைத்து நிற்பார்கள். இந்த சனியுடைய ஆதிக்கத்தில் எந்த ஒரு தொழில் வியாபாரம் பண்ணாலும் நிலைத்து நிற்கும். இது கண்டிப்பாக அனுபவபூர்வமான உண்மை. அதுதான் இப்போ சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த சனி பகவான் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டம சனி காலத்தை வக்கரத்தில் கொடுத்துருந்தாலும் இப்போது பழையபடி நல்ல பலனை கொடுக்க போகிறார். அப்போ 9ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார்? தந்தையாருடைய சொத்து இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்து வந்து சேரும். இல்லைன்னா அவர் எழுதி வைப்பார். அவர் மூலிமா வரக்கூடிய அவருடைய உறவுகள், தந்தை வழி உறவுகள் மூலிமா கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். இதுதான் பாக்கிய சனின்னு சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானமும் அதுதான். பாக்கியங்கள் கிடைக்கும். பாக்கியம் ஒரு மனுஷனுக்கு வாழ்கிறது தான் முக்கியம். பிறப்பு இறப்புன்றது எல்லாருக்குமே உண்டு. வாழ்க்கை தான் எல்லாருக்குமே வேறுபடும். பிறக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி தான் பிறப்பாங்க, இறக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி இறந்துருவாங்க. ஆனால் வாழும் வாழ்க்கை எல்லாருக்குமே வித்தியாசப்படும், வேறுபடும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இப்போ நல்லது நடக்க போகுது. அப்போ சனி வக்ர நிவர்த்தியில் கண்டிப்பாக இவர்கள் நல்லது தான் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த தெய்வத்துக்காவது, இல்லை குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு தெய்வமாக கூட இருக்கலாம். அந்த நேரத்துக்கு நீங்கள் அந்த தெய்வத்தை பிடிச்சிருப்பீங்க. நான் இந்த மாதிரி இந்த பிரச்சனை முடிஞ்சேன்னா உன்னை வந்து பார்க்குறேன், உனக்கு இந்த வேண்டுதல் பண்ணுறேன், இந்த பிரார்த்தனை செய்கிறேன் சொல்லியிருப்பீர்கள். இந்த பதிவில் நான் ஒன்று சொல்லுவேன். நிறைய பேர் இது மாதிரி தான் வேண்டுதல் பிரார்த்தனை பண்ணிவிட்டு மறந்து போயிடுறாங்க. நான் அடியன் ஜோதிடர் மட்டும் இல்லை, அருள்வாக்கும் சொல்லிட்டு வரேன். அப்போது என்கிட்ட வந்து கேட்கும்போது, ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு அந்த அவருடைய வேண்டுதல் பிரார்த்தனையை சொல்ல முடிவதில்லை. ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஆனால் அருள்வாக்கு கூறும் சமயத்தில் என்னால் சொல்ல முடியுது. இந்த மாதிரி வேண்டுதல் வச்சுருந்தீங்களா அந்த சாமிக்கு? நான் ஆமான்றாங்க அவங்க. அப்போது அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தையும் வேண்டுதல் பிரார்த்தனை வைத்தால் ஒரு நோட்டு போட்டு தனியாக வச்சுங்க. எவ்வளோத்துக்கோ நோட்டு எழுதுகிறோம் நம்ம, இது எதுக்கும் நோட்டு எழுதுகிறோம், கணக்கு வழக்கு நோட்டு போடுறோம், தெய்வங்களுடைய நாமாக்களை எழுதுறதுக்கு நோட்டு போட்டு எழுதுறோம். 108 107 எழுதுறோமா இல்லையா? ஸ்ரீராம ஜெயம் எழுதுறோம், சரண முருகா முருகான்னு எழுதுறோம். எல்லாமே அவங்க தெய்வத்துடைய நாமாக்களை எழுதி எழுதி வரும் நோட்டில் போட்டு. அப்போது ஒரு வேண்டுதலோ ஒரு பிரார்த்தனை வைத்தா நம்ம மறக்காமல் இருக்கிறதுக்கு ஏன் நோட்டு போட்டு எழுதக்கூடாது? அப்போ கண்டிப்பாக நோட்டு போட்டு எழுதி வைங்க. அந்த மாதிரி எழுதி வச்சிங்கன்னா நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த நோட்டு வந்து நம்ம கண்ணில் படுற இடமா இருக்கணும். அப்போது கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை, அந்த நம்ம கோரிக்கை நிறைவேறணுன்னு தான் நம்ம இப்போ வேண்டுதல் பிரார்த்தனை பண்ண நிறைவேற்ற போகிறோம். அப்போ கண்டிப்பாக போய் நிறைவேற்றிடுவோம். அது நம்ம மறந்துட்டாதான் அதனால் பல சோதனைகள் வரும். நல்லா கேட்டுங்க, கடவுள் ஏன் சோதனை பண்ணலாம் கேட்கக்கூடாது. கடவுள் சோதனை பண்ணி தான் உங்களுக்கு வர, அதுதான் உண்மை தாத்பரியம். தெய்வத்துடைய தாத்பரியமே அதுதான். எப்பயுமே புடம் தங்கம் வந்து புடம் போட்டால் தான் அது பிரகாசிக்கும். புடம் போட்ட தங்கம் போல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது கடவுள் வந்து உடனுக்குடன் வரம் கொடுத்துட்டு நல்லா இருக்குன்னுட்டா அந்த கடவுள் மேலே நம்ம பக்தி இல்லாமல் போயிடும். நம்மளை வணங்கணும், நம்மளை நினைக்கணும் அப்படின்னு இப்போது பல பல தலைவர்கள்லாம் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அவங்கள நம்ம மறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்? சிலை வைத்து அவங்களை சிலை வச்சிருக்கோம், அவங்களுடைய வரலாறை வந்து புத்தகமாக வடிவமைச்சிருக்கோம். இதெல்லாம் நின்று பேசும். அவங்க காலத்துக்கும் அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க, நம்ம கூட வாழ்ந்துட்டுருப்பாங்க. நம்ம சந்ததிக்கெல்லாம் அவங்கள பற்றி சொல்லலாம். சிலையாக இருந்தாலும் புத்தகத்தில் அவங்களுடைய வரலாறு இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லலாம். இதுதான் சொல்லப்படுது. அதனால் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அந்த வேண்டுதல் பிரார்த்தனையை நோட்டு போட்டு எழுதி வைங்க, கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் மிதுனராசிக்காரங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை மேலோங்கும். துணிச்சலாக எது வேணாலும் செய்வீங்க. இளைய சகோதரர் மூலிமா உதவிகள் ஒத்தாசல் கிடைக்கும். கடன் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும், தீர்ந்துடும். கடன் ஃபுல்லாகவே தீர்ந்துடும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அது இல்லாமல் எந்த விதமான வழக்குகள் இருந்தாலும் அது நிலுவையில் இருக்கும். உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய வகையில் இருக்காது. முடிவுக்கும் வந்து சேரும். சில பேர் வாபஸ் வாங்கிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் வெற்றிகள் கிடைக்கும். போட்டி பந்தயத்தில் ஏற்பட்டால் அதில் வெற்றி கிடைக்கும். நோய் நொடி வந்தால் கூட பஞ்சாய் பறந்து விடும். நல்லா கேட்டுங்க, பஞ்சாய் பறந்து விடும். அப்படி போடணும், வந்தவொடனே போயிடும் டக்குன்னு. அது மாதிரிலாம் போயிடும்.
பல விதமான லாபங்கள் ஏற்படும். எல்லா துறையிலுமே நீங்கள் ஈடுபட்டு ஜெயமாக வெற்றி பெறலாம். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப பொன்னான காலமாக இருக்க போகுது. இந்த சனி வக்ர நிவர்த்தி அருமையான ஒரு காலம். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்லா கேட்டுங்க. சனீஸ்வரனுக்கு அழகாக பண்ணிவிடுங்க. அந்த ஏழு விளக்கு போட்டு சனிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வாங்க. 11 சனிக்கிழமை தொடர்ந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் எப்போயாவது பண்ண கிடைக்கும் போது நம்மளுக்கு கஷ்டமான வர நேரத்தில் பண்ணிட்டு வரலாம், தப்பு இல்லை. மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் போது பார்த்த சாரதி பெருமாள், அவர் தான் உங்கள் ராசிக்கு சொல்லப்படுது. பார்த்தசாரதி பெருமாளை சனிக்கிழமையில தோறும் வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். இந்த சனி வக்ரத்தி பலன்கள் முழுமையாக கிடைக்கிறதுக்கு அவர் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிக்கு நிறைய உதவி பண்ணுங்கள். தானம் தர்மம், அன்னதானம் பண்ணுங்கள், உடுக்க உடை கொடுங்க, தேவையான பொருட்கள் வாங்கி கொடுங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலும் முன்னேற்றமும் கிடைக்கும், நல்ல நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தான தர்மங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சு வாங்க. நான் சொன்ன பலன்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடைபெற்று உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்ப்பதுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.